வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நினைத்தேன் வந்தாய் சீரியல் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இதில் நடிக்கிற ஒவ்வொரு குட்டீஸுமே அவ்வளோ அழகாக நடிச்சிட்டு வராங்க. இதில் ஒன் ஆஃப் the குட்டியாக காவ்யான்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். காவ்யாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் யுக்தா. யுக்தா அவங்களோட அம்மா விமானத்துறையில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஸ்டோரி டெல்லிங் ரொம்பவும் அருமையாக யுக்தா அவங்க சொல்லுவாங்க. இதே போல் யுக்தா அவங்க கீபோர்ட் வாசிக்கவும் இப்போ கற்றுக்கிட்டு வராங்க. யுக்தா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் இவங்களோட முதல் சீரியல். இவங்க HDFC விளம்பர படம் ஒன்றிலையுமே நடிச்சிருக்காங்க. நினைத்தேன் வந்தாய் சீரியலில் காவ்யாவா யுக்தா அவங்க எவ்வளோ சூப்பராக நடிக்கிறாங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யுக்தா அவங்க படிப்புலேயும் சரி நடிப்புலேயும் சரி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.